வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு தப்பு கணக்கு சரியான விடை. எழுதியவர் சரசா சூரி அவர்கள். இது ஒரு சிறு கதை. கதைக்கு போலாமா? ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி இருக்கும். பெருமாளுக்கு போதாத காலமோ இல்லை ருக்மிணிக்கு போதாத காலமோ தெரியவில்லை. ருக்கு, ஏதோ சாமி படம் மாட்டணும்னு சொன்னியே, இப்ப மாட்டி தரேன். இப்ப வா. வேணாங்க, நாளைக்கு குமார் கீசர் ரிப்பேர் பண்ண வருவான் இல்லை, அவனை மாட்ட சொல்லலாம். ஏ, அவனுக்கு நூறு ரூபாய் தண்டம் அழணுமா? நானே மாட்டிடுவேன். சரி, இன்னைக்கு படணும்னு இருந்தா பட்டுத்தானே ஆகணும். ஆமா, அந்த உயர ஸ்டூல் எங்க? ஆரம்பிச்சாச்சு. ஏங்க, போன வாரம் பரன்லேருந்து நீங்க தானே ஏதோ புஸ்தகம் எடுக்கணும்னு ஏறினீங்க, திரும்ப எங்க வச்சீங்க? உடனே என்னையே கேளு, கொஞ்சம் தேடி பாரு. ஏ, நீங்க தேடி பார்க்க கூடாதா? அடுப்புல குழம்பு கொதிக்குது, சின்னது பண்ணிட்டு வரேன். டேய் சூர்யா, எங்கடா தொலைஞ்ச? அப்பா ஏதோ கேட்குறாரு பாரு, ஹெல்ப் பண்ணு. என்னப்பா? உயரமா ஒரு ஸ்டூல் இருக்குமே, எங்கடா அது? தோட்டத்தில் இருக்குப்பா, பந்து மேலே விழுந்துருச்சுன்னு பாஸ்கர் எடுத்துட்டு போனான். திருப்பி கொண்டு வந்து வைக்க தெரியாதா? எங்கடா அந்த ராஸ்கல்? ஏங்க, எல்லாரையும் திட்டுறதை விட நீங்க தான் போய் கொண்டு வாங்களே. பசங்களை நல்லா தான் செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்க. முணுமுணுத்து கொண்டே சூர்யா டங்கென்று ஸ்டூலை கொண்டு வந்து வைத்தான். ருக்கு, இங்க வந்து பாரு, இடம் சரியா இருக்கா? நான் இன்னைக்கு சமைச்சா மாதிரி தான், இன்னும் கொஞ்சம் கீழே வரணும். ஸ்டோர் ரூம்ல ஒரு சின்ன நீல டப்பா இருக்கும், அதுல ஆணி இருக்கான்னு பார்த்துட்டு அதை கொண்டா. அப்படியே பக்கத்துல சுத்தியில் இருக்கும் பாரு. ஊருக்கு முன்ன வேதாளம் முருங்கை மரத்துல ஏறின மாதிரி ஸ்டூல் மேலே ஏறி நின்னாச்சு. இப்போ ஒருத்தர் ஒவ்வொன்றா எல்லாம் எடுத்து தரணும். மனதில் தான் நினைத்து கொள்ள முடியும், வாயை திறந்தால் அவ்வளவுதான். ஸ்டோர் ரூம்ல டப்பாவையும் காணும், பச்சை டப்பாவையும் காணும். என்னங்க, இங்க ஒரு டப்பாவும் இல்லையே. இந்த வீட்டில் ஏதாவது வச்ச இடத்துல இருக்கா? உனக்கும் கொஞ்சம் கூட பொறுமையே கிடையாது, நல்லா பாரு. டேய் பாஸ்கர், ஆணி டப்பாவை யாராச்சும் எடுத்தீங்களா? ஆ, முந்தா நாள் பக்கத்து வீட்டு ரமேஷ் மாமா ஆணியும் சுத்தியிலும் வாங்கிட்டு போனாரே, திருப்பி கொடுக்கல போல. மடப்பயல, கொடுத்தா வாங்க தெரியாது, போய் உடனே வாங்கிட்டு வா. அப்பா ஸ்டூல் மேலேயே நிற்கிறாருன்னு சொல்லு. என்ன கிண்டலா? அவன் அவன் கால் கடுக்க நின்றுட்டு இருக்கன்னு பரிதாபப்பட ஆள் இல்லை. ஏங்க பேசாம இறங்குங்க, நாளைக்கு. வாயை மூடு ருக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஏதோ நம்மளாலான உதவி பண்ணுவோன்னு நினைச்சேன் பாரு, என்னை செருப்பால அடிச்சுக்கணும். அப்பா, செருப்பு எடுத்து தரட்டுமா? டேய் சூர்யா, இறங்கி வந்து வச்சுக்கிறேன். பாஸ்கர் ஒரு வழியாய் ஆணி சுத்தியிலுடன் வந்தான். ருக்கு, இன்னொரு தடவை எதுக்கும் அந்த படத்தை கொண்டு வா, சரியா இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் வலது பக்கம் சாஞ்சிருக்கு இடது பக்கம் சாஞ்சிருக்குன்னு ஆயிரம் குத்தம் சொல்லுவேன். இருங்க, எடுத்துட்டு வரேன். என்னோட சீரியல் போச்சு, சமையலும் அறகுறை.
ஏங்க, பீரோ மேலே தானே படத்தை வச்சிருந்தேன். சரியா போச்சு, அதையும் காணோமா? மங்கம்மா தூசி தட்டும்போது எடுத்து வேற இடத்துல வச்சிருப்பா, நல்லா பாரு. ஒரு நிமிஷம் அப்படியே நில்லுங்க, மங்கம்மாக்கு ஃபோனை பண்ணி கேட்டுட்டா போச்சு. மங்கம்மா, அந்த அனுமார் படம். ஓ சரி சரி, மாற்றி வச்சா சொல்ல மாட்டியா? ஆமாம், நாளைக்கு வந்துருவல்ல? ஏம்மா நாளைக்கு என்ன ஸ்பெஷல்? இல்லை, நீ தான் அடிக்கடி லீவு போடுவியே, அதனால் கேட்டேன். டக்கென்று கட் பண்ணி விட்டாள். கோபித்து கொண்டு விட்டாளோ? நாம் அப்படி கேட்டிருக்க கூடாது. இருக்கிற தலைவலியோடு இதுவும் சேர்ந்து கொண்டது. மங்கம்மா நல்லா தூசி தட்டி அலமாரியில் வச்சிருக்காளாம், இதை கொண்டு வரேன். ருக்கு, அடுப்பில் ஏதோ தீ இது போல இருக்கே. ஐயோ, சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு நல்லா தீஞ்சு போச்சு. அம்மா பசிக்குது, சாப்பாடு ஆயிடுச்சா? எங்கடா அப்பா சமைக்க விட்டாரு? ரொம்ப பசிக்குதுமா. எல்லாருக்கும் ஸ்விக்கிலேருந்து ஆர்டர் பண்ணிடுப்பா. இந்தாங்க அனுமார் படம். இதை வீட்டில் மாட்டினாலே ஒரு காற்று கருப்பு அண்டாதுன்னு ஜோசியர் சொல்லி ஒரு மாதம் ஆச்சு. இன்னைக்கு தான் வேலை வந்திருக்கு. சரியா சொல்லிடு, ஆணி அடிக்க போறேன். சரியா தாங்க இருக்கு. ருக்மிணிக்கு ஆளை விட்டால் போதும் என்று ஆகிவிட்டது. பத்தரைக்கு ஸ்டூல் மேல் ஏறினவர்தான். மணி பன்னிரெண்டு ஆக போகிறது. நல்லா தான் வீடு கட்டி தந்திருக்கான் குழந்தைவேல். ஒரு ஆணி இறங்குறதா பாரு, எல்லாம் வளையுது. எத்தனை சிமெண்ட்டு இழுத்துருக்கோம். நல்ல வேளை குழந்தைவேல் புண்ணியம் பண்ணியிருக்கணும், திட்டு வாங்காம தப்பிச்சான். ஆ டமார் என்று சத்தம். சத்தம் கேட்டு ஓடி வந்தாள் ருக்மிணி. கீழே அனந்த சைனம் போசில் விழுந்து கிடந்தார் பெருமாள். கையிலிருந்து ரத்தம் கொட்டி கொண்டிருந்தது. அரை மயக்கத்தில் இருந்தார். அனுமார் அனுமார் வடமால சுத்தியல் என்னென்னமோ சம்பந்தமில்லாமல் உளறினார். எங்க என்னாச்சு? கண்ணை திறந்து பாருங்க. பாஸ்கர், சூர்யா, ஓடி வாங்கடா, அப்பா கீழே விழுந்துட்டாரு, ரத்தமா கொட்டுதுடா. பசங்க ரெண்டு பேரும் உடனே ஓடி வந்துட்டாங்க. ரத்தமா ஒன்றும் கொட்டலம்மா, ஆணி அடிக்கும்போது கையில பட்டிருக்கும், தலை சுத்தி கீழே விழுந்திருப்பாரு. அப்பாவுக்கு ஏற்கனவே லோ சுகர், லோ பிபி, மயக்கம் போட்டுடுவாருடா. ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வர வச்சா பெட்டர்னு தோணுது. Don't be chilli அம்மா, நாமளே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிடலாம், நீ கூட வர வேண்டாம். இல்லடா, நானும் வரேன், ஒரு நிமிஷம் அடுப்பை அணைச்சிட்டு வரேன். ஸ்விக்கிலேருந்து வருவானே, சூர்யா இருக்கட்டும். கைத்தாங்களாக ஊபரில் ஏறிவிட்டார். ஆஸ்பத்திரியில் நல்ல வேளை கேஷுவாலிட்டியில் உடனே அட்மிட் பண்ணி முழு செக்கப் பண்ணிடத்தில் பயப்பட ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டார்கள். இடுப்பு எலும்பில் லேசான ஹேர்லைன் கிராக் இருப்பதால் ஒரு மாதம் பெட் ரெஸ்ட் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தாரா? ஆமாம் டாக்டர், பத்து மணிக்கு ஆணி அடிக்கிறேன்னு ஸ்டூல் மேலே ஏறினவர் பன்னெண்டு மணிக்கு தான் இறங்கினார்.
எங்கம்மா இறங்கினார்? விழுந்தார்னு சொல்லு. என்னம்மா சொல்றீங்க? அதற்குள் டாக்டருக்கு இன்னொரு அவசர கால் வரவே பார்த்துக்குங்கம்மா என்று நகர்ந்து விட்டார். பெருமாளால் ஒரு நாள் சும்மா படுத்திருக்க முடியுமா? உங்களுக்கு எப்படி பெருமாள்னு பேர் வச்சாங்களோ, பத்து நிமிஷம் படுக்க முடியலையே. அம்மா, அப்பாவை பார்த்துக்க ஒரு மாசம் ஆள் போட்டுடுமா, இல்லைன்னா உன்னை உயிரை எடுத்துருவாரு. காலையிலும் ராத்திரிக்கும் பரமசிவம் வந்து பார்த்து கொண்டான். பெருமாளுக்கும் பரமசிவத்துக்கும் நல்லாவே ஒத்து போனது. கீசர் ரிப்பேர் பண்ண கூப்பிட்டு அழுத்து அழுத்து குமார் கடைசியில் வந்தான். என்ன குமார், மோடி கிட்ட கூட அப்பாயின்மெண்ட் கிடைச்சிரும் போல, உன்னை பிடிக்க முடியலையே. நான் என்னம்மா பண்ணட்டும்? புதுசாக வர பிளாட்டுங்களோட ஆர்டரே கையில் முடிக்காம நிறையா இருக்குது. உங்களை மாதிரி ஒன்று ரெண்டு பழைய கஸ்டமர் தவிர யார் கூப்பிட்டாலும் போகிறது இல்லைம்மா. அரை மணியில் குமாரின் வேலை முடிந்தது. அம்மா, வேற ஏதாச்சும் சில்லறை வேலை இருந்தால் சொல்லுங்கம்மா, எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துட்டு போறேன். குமார், ஒரு சாமி படம் மாட்டணும்ப்பா. எங்க சொல்லுங்கம்மா? இதோ இந்த இடத்துல தான். கிடுகிடு என்று போனான். பெரிய ஸ்டூல் கொண்டு வந்து போட்டான். படத்தை கொடுங்கம்மா. ஒரு கையால் படத்தை இடுக்கிக் கொண்டு ஸ்டூல் மேல் ஏறி நின்றான். காலுக்கு இடையில் ஆணி சுத்தியிலே வைத்துக்கொண்டு டேப்பால் அளந்தான். அம்மா, இங்கே ஏது காலமே ஆணி அடிச்சிருக்கா போல இருக்கே. அதை ஏன்பா கேட்குற? ஆணி அடிச்சிட்டு வா சொல்றேன். ஐந்து நிமிஷத்தில் வேலை முடிந்தது. அனுமார் சுவற்றில் தொங்கினார். சார் எங்கம்மா காணோம்? அந்த ரூம்ல படுத்துட்டு இருக்காரு குமார். என்னாச்சுமா? ஆணி அடித்த வைபவத்தை சொல்லி முடித்தாள். சாரெல்லாம் இனிமே மேலே ஏற விடாதீங்கம்மா, ஒன்று கிடக்க ஒன்று ஆயிட போகுது. நான் பண்ணி தர மாட்டேனா? Thanks Kumar. எவ்வளவு ஆச்சுப்பா? உங்ககிட்ட என்னம்மா கேட்க போற? தெர்மோஸ்டாட்டும் காயிலும் மாத்திருக்கேன். இந்தாங்க பில், எப்பவும் கொடுக்கறத கொடுங்க. படம் மாட்டிருக்கே, அதுக்கும் சேர்த்து சொல்லு. என்னம்மா பேசுறீங்க? இதுக்கெல்லாம் என்னைக்கு காசு வாங்கியிருக்கேன்? எத்தனை வருஷ பழக்கம். நீங்கெல்லாம் ஆயுசோட நல்லா இருந்தா அதுவே போதுமா. சார் தூங்கிட்டு இருக்கார் போல, எழுப்ப வேண்டாம். குமார் வந்துட்டு போனான்னு மட்டும் சொல்லிடுங்க. குமார் வந்திருந்தான். எந்த குமார்? அதாங்க நம்ம எலக்ட்ரீஷியன். ஒரு வழியா கெய்சரை ரிப்பேர் பண்ணானா? ஆமாங்க, அதோட படத்தையும் மாட்டி கொடுத்துட்டான். நூறு ரூபாய் கறந்துருப்பானே. இல்லைங்க, எவ்வளவு சொல்லியும் காசு வாங்க மாட்டேன்ட்டான். எல்லாம் பில்லுல சேர்த்திருப்பான் திருட்டு பசங்க. உடம்புக்கு முடியாமல் படுத்திருக்கிறாரே என்று ருக்மணி ஒன்றும் பேசவில்லை. சாதாரணமாய் ருக்மணி கணக்கு பார்ப்பவள் இல்லை. அதுவும் உழைக்கும் வர்க்கத்திடம் தாராளமாகவே நடந்து கொள்வாள். ஆனாலும் இன்றைக்கு ஏனோ மனம் கணக்கு போட்டது. காலை பத்து மணியிலிருந்து அடுப்பில் தீந்து போன சாப்பாடு நூறு, ஸ்விக்கியில் ஆர்டர் ஆயிரத்தி ஐநூறு, ஊபர் இரநூத்தம்பது, கேஷுவாலிட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு, மருந்து மாத்திரை இரநூறு, திரும்பி வர ஊபர் இரநூத்தி ஐம்பது, பார்த்து கொள்ள அட்டெண்டர் இரண்டு வேளையும் பத்தாயிரம், மொத்தம் பதினான்காயிரத்தி எண்ணூறு ரூபாய். குமார் கேட்பதாய் சொன்னது நூறு. என் கணக்கு எப்போதும் தப்பாது என்று சொன்னவரின் கணக்கு எங்கே தப்பியது? சரி போகட்டும், அனுமார் மேலே இருந்து எல்லாத்தையும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறார். அவரே விடை தெரிந்தால் சொல்லட்டுமே. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை, எல்லார் வீட்லையும் நடக்கிற விஷயந்தான். சரசா சூரி அவர்கள் அவங்க எழுதுகிற ஒவ்வொரு கதையிலையும் இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அழகாக அதை ஒரு கதையாக எழுதி நம்மெல்லாம் ரசிக்கும்படி ரொம்ப அழகாக எழுதுகிறாங்க ஒவ்வொரு கதையிலையும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்க கதையை படிக்கும்போது.